ஃப்ரெண்ட்ஸ், மலச்சிக்கல், வயிறு சரியா சுத்தமா இல்லாதது, அஜீரணம், வயிறு உப்புசம் இருக்கிறப்போ இந்த ஒரு சூரணத்தை பயன்படுத்தினாலே போதும். நீங்க காலையில மலம் கழிக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கழிக்கிறீங்களா? நாள் முழுவதுமா எப்பயுமே உங்களுக்கு வயிறு வலி இருக்குதா? அப்ப உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதை கவனிக்கணும். உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கிறப்போ வயிறு வலி, வயிறு எரிச்சல், வயிறு உப்புசம் இந்த பிரச்சனையும் கண்டிப்பா இருக்கும். இதனால நம்மளோட கல்லீரல் மெது மெதுவா பலவீனமாகுது. அதனால நம்ம சாப்பிட்ட உணவு பொருள் சரியா ஜீரணமாகாம கெட்ட கொழுப்பா சேருது. அதனால நம்மளோட உடல் எடையும் அதிகமாகுது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுன்னா எப்பயுமே அலட்சியமா இருக்கக்கூடாது. இந்த ரெமடி மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்றதோட வயிறு எரிச்சல், வயிறு உப்புசத்தையும் சரி பண்ணுது. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை எப்படி தயார் பண்ணணும், என்ன என்ன பொருட்கள் வேணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்களோட சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னா, வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுக்குன்னா இந்த இன்ஃபர்மேட்டிவான வீடியோ எல்லாருக்குமே ரீச் ஆகணும் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக ரெண்டு விதமான ஹோம் ரெமடிஸ பார்க்க போறோம். இதுல ஒரு ரெமடிய நீங்க அதிக நாட்கள் ஸ்டோர் பண்ணி வச்சும் பயன்படுத்தலாம். இன்னொரு ரெமடிய நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எடுத்துக்கணும். இதுல ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரே நேரத்திலேயே ரெண்டு ரெமடியையும் எடுத்துக்க கூடாது. ஏதாவது ஒரு ரெமடியை தான் ஃபாலோ பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக நாம முதல்ல சேர்க்கக்கூடிய பொருள் ஓமம். ஓமம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம வயித்தை சுத்தம் பண்றதுக்கு, கேஸ் அசிடிட்டி வராம தடுக்கிறதுக்கு இந்த ஓமம் அற்புதமா வேலை பண்ணுது. இந்த ரெமடிக்காக நம்ம அடுத்ததா சேர்க்கக்கூடிய பொருள் சீரகம். இப்போ இந்த ரெமடிக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகத்தை இந்த ஓமத்துல சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததா இந்த ரெமடிக்காக சேர்க்க போறது சோம்பு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்பூன் சோம்பை இந்த ரெமடியில சேர்த்துக்கோங்க. ஜீரணம் சரியா ஆகாம இருக்கிறப்போ, அதே மாதிரி மலம் நம்ம குடல்ல தேங்கி இருக்கிறப்போ இந்த சோம்பு எவ்வளவோ பயன்படுது. அடுத்ததா இந்த ரெமடிக்காக நம்ம சேர்க்க போறது இந்துப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்துப்பை கால் டீஸ்பூன் அளவுல சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூனை வச்சு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஜார்ல போட்டு நைஸ் பவுடரா பண்ணிக்கணும். இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட சூரணம் தயாராயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூரணம் பாக்குறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. இந்த சூரணம் நம்ம வயிற்றுல தேங்கி இருக்கிற மலத்தை வெளியில அனுப்புறதுக்கும் மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்றதுக்கும் நல்லா உபயோகப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெமடிக்காக ஒரு கிளாஸ் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணியை எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கொஞ்சமா சூடா இருக்கிற மாதிரி தண்ணியை எடுத்துக்கணும். ஒரு கிளாஸ் தண்ணிக்கு அரை ஸ்பூன் சூரணத்தை சேர்க்கணும். இதை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைய நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எதுக்குன்னா இது கட்டி இல்லாம இருக்கணும். நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த ரெமடியை எடுத்துக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க எந்த நேரத்திலையும் இந்த ரெமடியை எடுத்துக்கலாம். இல்லாட்டி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த ரெமடியை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் எடுத்துக்கணும். இந்த ரெமடியால மறுநாள் காலையில குடல்ல தேங்கிக்கிட்டு இருக்கிற மல கழிவுகள் வெளியில வருது. அதோட உங்க வயிறு முழுவதும் சுத்தமாகுது. இப்போ ரெண்டாவது ரெமடி, உங்களுக்கு தேவைப்பட்டா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால்ல விளக்கெண்ணெய கலந்து குடிக்கணும். ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய இந்த பால்ல ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பாலை அப்படியே குடிக்கணும். வயித்தை சுத்தம் பண்றதுல, அதாவது குடலை சுத்தம் பண்றதுல விளக்கெண்ணெய் ரொம்ப அற்புதமா வேலை பண்ணுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கசப்பா இருக்கும். ஆனா இதோட ரிசல்ட் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இதை எடுத்துக்கோங்க. இது காலையில உங்க வயிற்றை முழுவதுமா சுத்தம் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ரெமடியில ஏதோ ஒரு ரெமடிய நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிறதால உங்க வயிற்றுல இருக்கிற மலச்சிக்கல், பல நாட்களா குடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகள் வெளியில வரும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூரணத்தை ஒரு தடவை தயார் பண்ணி பல நாட்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ரெமடியில ஏதோ ஒரு ரெமடியை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ஒரே நேரத்துல இந்த ரெண்டு ரெமடியையும் பயன்படுத்தக்கூடாது. ஏதாவது ஒரு ரெமடியை தான் ஃபாலோ பண்ணணும். அதையும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும்தான் எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேட்டிவான வீடியோ எல்லாருக்குமே யூஸ் ஆகணும் இல்லையா? சோ லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நீங்க லைக் பண்றதால இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.